அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவில் நம் உடலில் பல்லி எங்கு விழுந்தால் என்ன பலன் மற்றும் அதற்குரிய பரிகாரங்கள் பற்றி பார்த்தோம். பல நண்பர்கள் பல்லியை கொன்றால் அல்லது மிதித்துவிட்டால் அதற்கு உரிய பரிகாரம் என்ன என்று கேட்டிருந்தார்கள். இந்த பதிவில் இது போன்ற பல்லி தோஷத்திற்கு செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மேலும் பல்லி நம் உடலில் விழுந்தால் நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் மீண்டும் ஒரு முறை குறிப்பிட்டுள்ளோம். எனவே பதிவை முழுவதுமாக பார்த்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ பல்லியை கொன்றுவிட்டால் அல்லது மிதித்துவிட்டால் என்ன செய்வது, அதற்கு என்ன பரிகாரம் என்பதை பற்றி முதலில் பார்ப்போம். பல்லி என்பது நவக்கிரகங்களில் Kethu பகவானை குறிக்கிறது. Kethu பகவான் ஞானகாரகன் என்பதால் அவர் ஜோதிட ஞானத்தையும் அருள்பவர். பல்லி Kethu வின் அம்சமாக விளங்குவதால் தான் நம் முன்னோர்கள் பல்லி சகுனம் மற்றும் சாஸ்திரங்கள் மூலம் பல்லி நமக்கு வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பல விதங்களில் நமக்கு உணர்த்துகின்றன என்று கூறியுள்ளனர். எனவே Kethu விற்கு சில எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் பல்லி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. முதல் பரிகாரம் விநாயகர் வழிபாடு. Kethu கிரகத்தின் அதிபதி விநாயகர். வீட்டிலோ அல்லது அருகில் உள்ள கோயிலிலோ விநாயகரை வழிபடுவது நம் எல்லோராலும் செய்யக்கூடிய மிக எளிய பரிகாரம். அடுத்து உங்களுக்கு நேரம் கிடைத்தால் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று அங்குள்ள மூலவர் தாயாரை வணங்கி அதன் பின் நவகிரக சன்னதியில் உள்ள Kethu பகவானுக்கு அர்ச்சனை செய்து அவரை வேண்டுவது பல்லியை கொன்ற அல்லது மிதித்த தோஷத்திற்கு சிறந்த பரிகாரமாகும். அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ள யமகண்ட வேளையில் இந்த வழிபாட்டை செய்வது கூடுதல் சிறப்பு. இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் எல்லா பல்லி தோஷங்களில் இருந்தும் நாம் விடுபடலாம். அடுத்து பல்லி நம் உடலில் எந்த பகுதியில் விழுந்தாலும் அதற்கு நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை பற்றி மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். முதல் வேலையாக உடனே குளித்து விடுங்கள். அதன் பின் உங்களின் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி உங்கள் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களிடம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் நேரக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நேரம் இருந்தால் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது நல்லது. வாழ்வில் ஒரு முறையாவது Kanchipuram த்தில் உள்ள Varadaraja Perumal கோயிலில் தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியின் சிலையை தொட்டு வணங்குங்கள். அதன் அருகில் Suryan மற்றும் Chandran சித்திரத்தையும் காணலாம். இது முன்பு ஏற்பட்ட அல்லது வரவிருக்கும் பல்லி தோஷங்களுக்கு நல்ல தீர்வாக அமையும். அடுத்த பதிவில் மற்றுமொரு பயனுள்ள ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.